நண்பர்களே, இயற்கை இளமை சேனலில் மீண்டும் உங்கள் கவிதா. எல்லோரும் எப்படி பார்க்கீங்க? நல்லா இருக்கும். நான் எப்பயுமே கடவுள்கிட்ட கேட்பேன். ஸோ லாஸ்ட் டைம் நான் வந்து உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் சொல்லியிருந்தேன். ஸோ 2 நாள் ஆயிடுச்சு. அது என்னன்னு பாருங்கப்பா, உலக்க வாங்கியிருக்கிறேன். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து இனிமேல் இடித்த சாம்பார் பொடி, இடித்த கொள்ளு பொடி, இடித்த இட்லி பொடி, இதெல்லாமே நான் வந்து உலக்கையில் தான் செய்ய போகிறோம். உங்களுக்கு தெரியும், எல்லாமே நான் வந்து எங்கள் ஆயா கிட்ட கற்றுக்கிறதும் பாரம்பரியமான முறையில் நான் சமைக்க தெரிஞ்சுக்கின விஷயந்தான்ப்பா. இந்த அம்மியில் இடிக்கிறது, உரல்ல அரைக்கிறது, இதெல்லாம் வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இந்த மாதிரி ரிஸ்க்கு வந்து யாருமே எடுத்திருக்க மாட்டாங்க. அதனால தான் நான் வந்து ரிஸ்க் எடுத்து உங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நல்ல விஷயங்களை நான் கொடுக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ நான் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன்ப்பா. அதுக்கோசம் நான் எவ்வளோ கஷ்டப்படுறதுக்கும் தயாராக இருக்கிறேன். இந்த இடித்த சாம்பார் பொடியும் இடித்த இட்லி பொடியும் நீங்கள் ஒரே ஒரு வாட்டி சாப்பிட்டு பாருங்கள். இந்த சுவையை நீங்கள் எப்பயுமே மறக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு என்னுடைய சுவை இருக்கும். ஒரு ஒரு வாட்டியும் நீங்கள் ஒரு ஒரு பொருள் நீங்கள் வாங்கி பார்த்துட்டு, என்னுடைய பொருள் வந்து ஒரு வாரத்துக்கு வந்து எனக்கு வந்து 40 கிலோ மல்லியும் 10 கிலோ மிளகாவும் எனக்கு வந்து செலவாகுது. நான் வாரத்துக்கு வாரம் 40 கிலோ நான் அரைச்சி முடித்து நான் வந்து சேல்ஸும் கொடுத்துட்றேன்ப்பா. இந்த வாட்டி நான் திருப்பி அதே மாதிரி இந்த வாரத்துக்கான 40 கிலோ மூட்டையும் நான் வாங்கிட்டேன். நான் வாங்கி வச்சது வந்து உங்களுக்கு வந்து பாக்கெட் வந்து எனக்கு சேல்ஸ் ஆகினே இருக்கிறதுனால என்னால் புதுசு எதுவுமே செஞ்சு உடனே உடனே உங்களுக்கு காட்ட முடியல. ஏன்னா நான் ஒரு ஆளே தான் இருக்கிறேன். ஆர்டர் எடுக்கிறது, நான் திருப்பி சேல்ஸ் பண்ணுறது எல்லாமே என்னோடய சிறு தொழில் வந்து ஒரு நாளைக்கு வந்து 40 கிலோ மல்லி, ஒரு வாரத்தில் 40 கிலோ மல்லியும் 10 கிலோ மிளகாய் இதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இப்போ என்னோடய வீடியோ தெளிவாக தெரியறதுக்கும் என்னுடைய இது வந்து பீச் நல்லா வர்றதுக்கும் வந்து சரளாவும் புகழேந்தி அண்ணனுக்கும் நன்றி சொல்கிறேன். அவங்க ஃபேமிலியில் தான் வந்து எனக்கு வந்து அடுப்பு, ஸ்பீக்கர், அதுக்கப்புறமா நீங்கள் வந்து நான் ஃபோன் வச்சுக்கிற ஸ்டாண்டு, இது எல்லாமே வாங்கி கொடுத்தாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த டைமில் நான் ரொம்ப நன்றி கடமைப்பட்டிருக்கேன், நன்றி சொல்கிறேன். அதே மாதிரி எனக்கு வந்து என் வீடு தேடி வந்து எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்கப்பா. எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் கவிதா, தயவுசெய்து பேர் எதுவும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை மாதிரி வந்து ஒரு தம்பி ஃபோன் பண்ணி, கவிதாம்மா நான் வந்து உங்களுக்கு சேரீ எடுத்து கொடுக்கணுன்னு ஆசைப்பட்டேன், நீங்கள் வந்து உங்களுக்கு சேரீ எடுத்து கொடுக்குறேன், நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சதை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், ஐயா எனக்கு சேரீலாம் வேணாம், பேபி சாரா பசங்களுக்கு மட்டும், அவங்களுக்கு வந்து குளிக்க சோப்பு இல்லை, அவங்களுக்கு வந்து இப்போ துவரம் பருப்பு இல்லை, எண்ணெய் இல்லைன்னு கேட்டிருந்தாங்க, அதுக்கு மட்டும் நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொன்னேன். அப்போ வந்து அந்த தம்பி என்ன சொன்னாங்கன்னா, அம்மா நான் உங்களுக்கு காசு அனுப்புகிறேன், நீங்கள் சேரீ எடுத்துக்கோங்க, நீங்கள் அந்த பசங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதையும் நீங்கள் செஞ்சுக்கங்க, அது உங்கள் விருப்பம்தாம்மா, அது உங்கள் காசு, நான் உங்கள் புள்ள, நீங்கள் இனிமே வந்து இன்டர்வியூலேயும் சரி எதுலேயும் சரி எனக்கு யாரும் இல்லை சொல்லாதீங்க, இப்போ நான் உங்கள் பிள்ளைய நான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. எல்லாருமே அப்படி தான்ப்பா சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இது வரைக்கும் எனக்கு வந்து வெளிநாட்டிலேருந்து ஏற்கனவே 2 பேர் நான் சொல்லிட்டேன். இப்போ இந்த இன்டர்வியூவில் நான் 2 பேர் சொல்லிட்டேன். எனக்கு 4 பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் வந்து எப்பயுமே அந்த நன்றி கடனை மறக்கவே மாட்டேன். ஏன்னா என்னெல்லாம் வீடு தேடி வந்து ஒரு பார்சல் வர்றதோ இல்லை வீடு தேடி ஒரு உதவி வர்றதோ இதெல்லாம் வந்து இதுதான் என் வாழ்க்கையில் ஃபஸ்ட் டைம். இந்த 4 பேருமே என் வாழ்க்கையில் நான் மறக்க முடியாத தருணங்களாக எனக்கு ஆயிட்டாங்க. அதனால் நான் வந்து எவ்வளோ சமையலாக இருந்தாலும் ரிஸ்க் எடுத்து செய்யணும்னு முடிவு பண்ணிட்டேன். உங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நல்லதாக கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன்ப்பா. உங்களுக்கு இடித்த சாம்பார், இடித்த பொடிலாம் வேணும்னா நீங்கள் உடனே ஆர்ட்ரு பண்ணுங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்கு வந்து 40 கிலோ மல்லி, 10 கிலோ மிளகாய் அரைச்சாலும் பத்தவே மாட்டுதுப்பா. ஏன்னா நைட்டு நான் 1 மணிக்கு படுக்கிறேன், திருப்பி காலைல 4 மணிக்கு எழுந்திருக்கிறேன். எனக்கு ஒர்க்கு வந்து கண்டினியூஸாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து சமையல் வீடியோ போட முடியல. பட் ஏன்னா இனிமேல் அப்படி கிடையாது. உங்களுக்கு சமையல் வீடியோன்றதை நான் வந்து 4 விதமாக பிரிச்சுட்டேன். ஒரு வாரம் வந்து வெஜிடேரியன், ஒரு வாரம் வந்து நான் வெஜிடேரியன், ஒரு வாரம் நான் வந்து சமையல் கற்றுக்கின சாஸ் விதம் அது இதுன்னு எல்லாமே ஒரு வாரம் உங்களுடைய டவுட்டெல்லாம் கிளியர் பண்ணுற மாதிரி ஒரு லைன் ஃபார்ம் பண்ணிட்டேன். இனிமேல் வரும் வாரங்களில் நான் மாஸ்டர் ஷெஃப்பில் என்னென்ன சமைச்சனோ, அந்த 25 எபிசோடில் என்னென்ன சமைச்சனோ, ட்ரைனிங்கில் என்னென்ன சமைச்சனோ அது அத்தனையுமே நான் உங்களுக்கு போட்டு காமிச்சிடுவேன்ப்பா. அதுக்கப்புறம் வந்து இனிமேல் வந்து வீடியோ வந்து தெளிவாக கிளியராக இருக்குது. காரணம் வந்து மிஸ்டர் புகழேந்தியும் சரளாக்காவுக்கும் நான் ரொம்ப ரொம்ப நன்றி கடமைப்பட்டிருக்கேன். அவங்க தான் வந்து உனக்கு காசு கொடுத்தா செலவாயிடும் கவிதா, ஆனால் நீங்கள் வந்து பொருளாக வாங்கி கொடுத்தீங்கன்னா அதை நீங்கள் வாழ்நாள் ஃபுல்லாக உழைக்க யூஸ் ஆகும்ன்ட்டாங்க. எங்கள் மாமா எனக்கு இந்த உலக்கையும் அம்மிக்கல்லும் வாங்கி கொடுத்துருக்காங்கப்பா. அதனால் நான் வந்து இனி ஒரு காலம் வந்து எந்த விஷயத்துக்கும் நான் அழ மாட்டேன். ஏன்னா அழுததெல்லாம் போதும்னு முடிவு பண்ணிட்டேன். இனிமேல் நான் வந்து சம்பாதிக்கிறேன். ரொம்ப ரொம்ப நல்லா சமைக்கிறேன்ப்பா. நான் வந்து எல்லா பொண்ணுங்களும் என்னை பாராட்டுறீங்க. சில பெண்கள்லாம் வந்து உங்களை மாதிரி என்னால் தைரியமாக முடிவெடுக்க முடியல, சம்பாதிக்க முடியலன்றீங்க. அப்படிலாம் கிடையாது. உங்களுக்கு யாருக்காவது என்னோடய ஹெல்ப்பு வேணும்னா நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்துடுங்க, என் கூட தங்கிக்குங்க, நான் வேலை கற்றுத்தரேன், உங்களுக்கு வந்து சாப்பாடு எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன், ஒரு பிஸ்னஸ் எப்படி போகலான்றது எல்லாமே உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன். யாராக இருந்தாலும் நீங்கள் வந்து தைரியமாக என் வீட்டில் தங்கிட்டு சமையல் கற்றுக்கலாம், பிஸ்னஸும் கற்றுக்கலாம். நான் அடுத்த வாரத்துலேருந்து இந்த பிஸ்னஸ் எப்படி செய்யலாம், வீட்டில் இருந்து எப்படி சம்பாதிக்கலாம் அப்படின்றது உங்களுக்கு தெளிவாக விளக்கமாக ஒரு வீடியோவை நான் போடுறதா முடிவு பண்ணியிருக்கேன்ப்பா. அதனால் நான் எடுத்துக்கிற எல்லா முயற்சிக்கும் முக்கிய காரணமே நீங்கள் தான். நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான். ஏன்னா ஒருத்தவங்க ஒரு பாக்கெட் பொருள் வாங்கிட்டு அவங்க வந்து நல்லா இருக்குன்னு இன்னொருத்தவங்களுக்கு சொல்கிறதுனால தான் என்னால் ஒரு வாரத்துக்கு 40 கிலோ மல்லியும் 10 கிலோ மிளகாயும் என்னால் சேல்ஸ் பண்ண முடியுது.
வாரத்தில் நான் 2 வாட்டி குளியல் பவுடர் அரைக்கிறேன். 5 5 10 கிலோ அரைச்சி நான் சேல்ஸ் பண்ணுறேன். நீங்கள் அடுத்த வாட்டி நான் உங்களுக்கு ஒரு ஒரு வீடியோவிலும் நான் எவ்வளோக்கு பர்ச்சேஸ் பண்ணுறேன், எவ்வளோக்கு பேக்கெட் போடுறேன், அந்த பேக்கெட்டுக்கான சார்ஜர் எவ்வளோ, எனக்கான சார்ஜர் எவ்வளோ, அதை விற்றா எவ்வளோ லாபம் கிடைக்குதுன்ற டீட்டெயில்ஸ் முதல் கொண்டு உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன் நான் கொடுக்க முடியாமல் சீக்ரெட்டாக நான் வச்சுருக்கிறேன் அப்படின்னா, இப்போ நான் இந்த பிஸ்னஸில் கால் ஊனி நான் நின்றுட்டேன்னா அடுத்தது எனக்கு இதில் என்னென்ன சர்க்கிள் வருது, இதில் என்ன தப்பு பண்ணுறேன், இதில் எது சரியாக பண்ணுறேன் அப்படின்றத நான் அதை புரிஞ்சு அதை கரெக்டாக லெவல் ஃபார்ம் பண்ணி அதை கரெக்டாக கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்துட்டுனா அப்படின்றத நான் ஒரு முடிவு எடுத்துகிட்டு உங்களுக்கு இது எல்லாமே நான் சொல்லி கொடுத்துருவேன்ப்பா. ஏன்னா என் ஃபேமிலியில் எனக்கு அடுத்தது இதெல்லாம் வந்து யார் பண்ண போகிறாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் என்னோடய ஸ்டூடெண்ட்ஸாக யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு போய் இது சேர்ந்ததுன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். அதனால் திருப்பி திருப்பி நான் ஒரே விஷயத்த சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக நான் எல்லாருக்கும் எல்லா விஷயமும் சொல்லி கொடுத்துருவேன். அதனால் யாருக்காவது வேலை இல்லை, நம்ம தனியாக இருக்கிறோன்னு கஷ்டப்படாதீங்க. நான் இருக்கிறேன், என் வீட்டுக்கு வாங்க, நான் எல்லாமே உங்களுக்கு சொல்லி கொடுப்பேன். ஓகேவா? நீங்கள் இப்போ எப்படி வந்து கவிதாமா கவிதாக்கா அப்படின்னு கூப்பிட்டு பேசுகிறீங்களோ அதே மாதிரி தான் உங்களுக்கு நான் லைஃப் லாங் கடைசி வரைக்கும் இருப்பேன். என்னுடைய கடைசி மூச்சு வரைக்குமே கூட நான் இருப்பேன் சமைச்சிட்டு உங்களுக்கு எல்லா விஷயமும் சொல்லித்தரேன்ப்பா. உங்களுக்கு வந்து என்னுடைய ப்ராடக்டில் ஏதாவது மாற்றிக்கணும், குறை இருக்குது, இதை சரி பண்ணிக்கோங்கக்கா அப்படின்னு நீங்கள் நிறைய குறை எது சொன்னாலும் நான் ஏற்றுக்குவேன். உங்களுக்கு எல்லாருக்கும் என்ன தெரியுமா சொல்லணும், ரொம்ப நன்றி சொல்லணும்ப்பா. ஏன்னா நிறைய பேர் வந்து செலவு தூள், குளிக்கிற குளியல் பவுடரும் அந்த கருப்பு கவுனி அரிசி உளுந்தும் அவ்வளோ நிறைய பேர் கொடுத்துட்டே இருக்கிறேன்ப்பா. மாளவே முடியுது. நைட்டு 1 மணி ஆகிடுதுப்பா நான் பார்சல் பண்ணி எல்லாத்துக்கும் நான் தனியாக இருக்கிறேன். கூடி சீக்கிரமே நம்ம வந்து கொஞ்சம் பெரிய வீட்டுக்கு போக போகிறோம். 2 ஆள் வேலைக்கு வைக்க போகிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா எல்லாமே என்னால் ஒண்டியாக பண்ண முடியல. ஸோ அப்புறம் வந்து என்னுடைய வண்டியை வந்து நாளைக்கு சீர் பண்ணி நான் க்ளீன் பண்ணி எடுத்துருவேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து பேபி சாராவுக்கு வாங்கி வச்சுருக்கிற பொருளாக எடுத்துன்னு போய் கொடுக்க போகிறோம். எல்லாமே எனக்கு சந்தோஷமான தருணங்கள் தான். என் லைஃப்பில் கனவாக இருந்த விஷயங்கள்லாம் இப்போ நினைவாக ஆகிட்டே இருக்குது. ஏன்னா எங்கள் ஆயா எனக்கு வந்து சொல்லி கொடுத்ததெல்லாம் வந்து விறகு அடுப்பில் செய்கிறது, அம்மியில் செய்கிறது. ஒரு ஒரு வாட்டி நான் அம்மியில் செஞ்சு எப்படி டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்லாம் நான் பார்த்தாலும் அதனால தான் நான் வந்து இன்றைக்கி வந்து உலக்க வாங்கிட்டு ரிஸ்க் எடுத்து எல்லாமே நான் செய்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எதெல்லாம் வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நீங்கள் எனக்கு ஆர்டர் போடுங்க. இது மட்டும் இல்லாமல் வந்து நான் தொண்டைக்கு வந்து அக்ரகாரம் சொல்லியிருந்தேன் இல்லையா, அகரகாரம் போட்டு ஒரு தேநீர் பொடி கூட நான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன்ப்பா. ஸோ உங்களுக்கு அதை எதனா தேவைப்படுது அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து என்கிட்ட கேட்கலாம். சுக்குமல்லி காப்பி, தொண்டைக்கு அகரகாரத்தோடைய காஃபி, இதெல்லாம் எப்படி கவிதான்னு கேட்டிங்கன்னா அதுக்கான விளக்கமும் நான் சொல்லுவேன். என்னென்ன நான் வந்து செய்கிறேன் அப்படின்றதையும் சொல்லிவிடுவேன்ப்பா.
என்னோடய ப்ராடக்ட் மொத்தம் 121 ஐட்டம் என்னோடய மைண்டில் நான் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அது எல்லாமே நான் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணிவிடுவேன். நீங்கள் ஒன்று ஒன்றா வாங்கி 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 பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், அதில் இருக்கிற நிறை குறைகளை சொல்லுங்கள். எனக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து உண்மையாலுமே தெரியாமல் தான் இருக்குது எனக்கு. ஏன்னா நம்ம இப்போல்லாம் பாக்கெட் பண்ணலை, எதுவும் பண்ணலை. இப்போ வந்து எறா வந்து எல்லாருமே வந்து பார்சல் கேட்டுகிட்டு இருக்கீங்க. ஆனால் 1 கிலோ எறா வாங்கினா அரை கிலோ வந்து தோல் போயிடுது, அரை கிலோ தான் வந்து நமக்கு எறா நிற்கிது. அப்போ வந்து அரை கிலோ கேட்குறவங்களுக்கு அரை கிலோ எறா வாங்கினா கால் கிலோ எறா தான் நமக்கு ஆஞ்சி எடுத்தால் வருது. ஸோ அதுதான் நான் எப்படி பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. நம்ம வந்து அரை கிலோவுக்கு காசு நம்ம சார்ஜ் பண்ணிவிட்டு கால் கிலோ எறா அனுப்பிச்சி வச்சா அவங்க மனசு கஷ்டப்படுவாங்க இல்லையா? ஸோ அது எப்படி செய்யணும்னு எனக்கு தெரியல. நான் அதை பற்றி யோசிச்சுட்டே இருக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து நிறைய ஒரு 20 கிலோ 30 கிலோ எறா வாங்கி நம்ம க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சிடலாம். பட் ஆனால் எனக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு பொருள் செய்கிறதுக்கு கொஞ்சம் பிடிக்கிறது இல்லை. அதனால தான் நான் அதை செய்கிறதுக்கு யோசிச்சுட்டு இருக்கிறேன். நான் வந்து எறா பார்சல் மட்டும் கொஞ்சம் யோசிச்சுன்னு முடிவு பண்ணலான்னு இருக்கிறேன். ஏன்னா இப்போ அடுத்தது நம்ம வந்து பிரண்டை டொக்கு அதெல்லாம் கொடுத்தோம்ல, என்னோடய பொருள் எல்லாமே வந்து 3 நாள் வெளியில் வச்சு சாப்பிட்லாம். மீதி எல்லாமே நம்ம தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். ஏன்னா நான் வினிகர் போடாமல் செய்கிறேன்ப்பா, அதனால் அது 3 நாள். அப்புறம் வந்து என்னுடைய மளிகை சாமான் எல்லாமே உங்களுக்கு ஒரு 3 மாதம் தான் டைம். ஏன்னா வந்து அடுத்த மாதம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறதுக்குள்ளே அது ஆகிடும், திருப்பி வாங்கிக்கோங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோக்கு எவ்வளோ இதுவாக ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட முடியுமோ. ஏன்னா நான் கடகடன்னு வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து நான் செஞ்சு கொடுத்துட்டே இருக்கிறேன். என்கிட்ட பாக்கெட் எதுவுமே பேலன்ஸில் நிற்கிறது இல்லை. அதனால் ஆர்ட்ரு போடுறவங்க வந்து கொஞ்சம் லேட் ஆகுது அப்படின்னு கோச்சிக்காதீங்க. 2 பேருக்கு வந்து ஆர்ட்ரு லேட் ஆகிடுச்சு. யாருன்னு கேட்டிங்கன்னா வசந்தி அண்ட் சித்ரா. அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம் தெரியல, நான் அணைச்சிட்டேன், அது கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அது நான் பார்த்து சரி பண்ணிக்கிறேன். கொஞ்சம் டைம் கொடுங்க சில விஷயங்கள்லாம் மாற்றுறதுக்கு. ஏன்னா நானும் இந்த பிஸ்னஸில் புதுசுன்றதுனால பழசுலாம் ரொம்ப கம்மியாக சேல்ஸ் ஆகிருந்தது எனக்கு தெரியல. இப்போ நிறையா பண்ணுறதுனால எல்லாருக்கும் பதில் சொல்கிறேன், எல்லா மெசேஜுக்கும் பதில் சொல்கிறேன், எல்லா ஃபோன் காலும் அட்டன் பண்ணுறேன். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நான் எவ்வளோ சீக்கிரமாக உங்களுக்கு கொடுக்க முடியுமோ அதெல்லாம் கொடுத்துட்றேன். நீங்கள் வந்து ஏதாவது தப்பு நடந்திருந்தால் அதுக்கு வந்து நான் சாரி கேட்டுக்கிறேன், மன்னிச்சிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் நான் சீக்கிரமாக செய்கிறேன். உங்களுக்கு வேறு எதனா டவுட்டு வந்து சமையல் செய்கிறதுக்கு ஏதாவது விஷயம் மறந்து போச்சோ, இல்லை இதை எப்படி செய்யலாம், எப்படி புதுசாக கற்றுக்கலாம், இப்படி எதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ப்ராடக்ட் நீங்கள் வச்சுட்டு யோசிக்கிறத விட நீங்கள் எனக்கு ஒரு ஃபோன் கால் பண்ணி, கவிதாம்மா இதை எப்படி செய்யலாம், அப்படி செய்யலாமா, இது வெஜிடேரியன் செய்யலாமா, நான் வெஜிடேரியன் செய்யலாமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு நான் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருவேன்ப்பா. ஏன்னா ஒரு ஒரு பொருளும் நீங்கள் வாங்கி வச்சுருக்கிறத விட நீங்கள் ஒரு ஒரு பொருளும் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி சாப்பிட்டு பார்க்குறது தான் எனக்கு பிடிக்கும். இது சமைக்க தெரியல அப்படின்னு எப்பயுமே எந்த சூழ்நிலையும் நீங்கள் வந்து நினைக்காதீங்க. உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்க தயாராக இருக்கேன். எங்கள் வீட்டுக்கு வாங்க, சாப்பிடுங்க, சுவை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எல்லா வகையிலுமே உங்களுக்கு நான் ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருப்பேன். நீங்கள் எனக்கு பண்ண ஹெல்ப்புக்கு வந்து நான் காலம் காலமாக உங்களுக்கு நன்றி சொல்லிகிட்டே இருப்பேன். முதல் விஷயம் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வந்து ஒரு ஒரு பொருளும் நம்ம செய்யும்போது அதோட சுவை வந்து வித்தியாசப்படும். ஒரு ஒரு மசாலுக்கும் ஒரு ஒரு வாசனை வரும். அதனால் பொறுமையாக டேஸ்ட் பண்ணி சாப்பிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் நான் கொடுக்குற இந்த இடித்த சாம்பார் பொடி வந்து நீங்கள் எங்கேயுமே சாப்பிட்ருக்கவே முடியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நான் இடித்து தான் கொடுக்க போகிறேன். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து எனக்கு ஆர்டர் பண்ணுங்கள். ஏன்னா வாட்ஸ்அப் நம்பர் ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். திருப்பி நான் இன்னொரு வாட்டி உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் நம்பர் இந்த வீடியோ முடிவில் நான் போடுறேன். உங்களுக்கு வந்து எந்த வகையில் டவுட்டாக இருந்தாலும் சரிப்பா, நீங்கள் என்னை திட்டுறதா இருந்தால் கூட தைரியமாக திட்டுங்க, நான் சந்தோஷமாக ஏற்றுக்குவேன். ஏன்னா ஒரு தப்பை சுட்டி காட்ட சுட்டி காட்ட தான் வந்து அதை திருத்திக்க வாய்ப்பு கிடைக்கும். இன்னொரு வாட்டி நான் வந்து எப்பயும் எந்த சூழ்நிலையும் இனிமேல் அழவே கூடாது, அழவ மாட்டேன். நான் இனிமேல் எதுக்கு அழுவணும் சொல்லுங்கள். எல்லா விஷயத்தையும் நான் சாதிச்சிட்டேன். எதெல்லாம் முடியாதுன்னு சொன்னாங்களோ, சம்பாதிக்க முடியாதுன்னு சொன்னாங்க, நான் சம்பாரிச்சிட்டேன்ப்பா. ஒரு பொண்ணாக நான் வந்து இந்த அளவுக்கு சம்பாதிக்கிறது வந்து நான் பெருமையாக தான் சொல்கிறேன்னு நினைக்கிறேன்.